நீங்க பஸ், ட்ரெயின் இல்ல ஷேர் ஆட்டோ இதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சலிச்சிட்டீங்களா? இல்லைன்னா காலேஜுக்கு பைக்ல போனா கெத்தா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற பர்சனா நீங்க? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு இடம் தான் நம்ம SuntvsThiruverkadu. ஷோரூமோட எக்ஸாக்ட் location எங்கன்னா திருவேற்காடு பஸ் டிப்போ ரைட்ல இருக்கும். நம்மளோட SuntvsThiruverkadu லெஃப்ட்ல இருக்கும். நம்ம உள்ள போனதும் நம்மள welcome பண்ணி அங்க இருக்க மேனேஜர் நம்மள ஒவ்வொரு வண்டிக்கும் என்னென்ன டீட்டெயில்ஸ், மைலேஜ் எவ்வளவு தரும், எவ்வளவு டவுன் பேமெண்ட் கட்டலாம், எவ்வளவு வந்து அமௌண்ட் வரும், அது மாதிரி எல்லா டீட்டெயிலும் ஃபுல் டீட்டெயிலும் தரவா சொன்னாருங்க. இவங்க இங்க சிறந்த முறையில டிவிஎஸ் பிராண்ட் எல்லா வெஹிக்கிள்ஸ்க்குமே சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு டிவிஎஸ் பிராண்ட்ல எந்த ஒரு ஸ்பேரா இருந்தாலும் இவங்க உடனே உடனே உங்களுக்கு டெலிவரியும் பண்றாங்க. இவங்க ரொம்ப கம்மியான டவுன் பேமெண்ட்ல உங்களுக்கு பெஸ்டான வண்டி பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க வித் பெஸ்ட் சர்வீஸ் சப்போர்ட்டோட. மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்க ஆஃபரையும் உங்க டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
உங்கள் கனவு வாகனம் வாங்குறதுக்கு உங்கள் SuntvsThiruverkadu இருக்குது. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.